இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா சிவகங்கை மாவட்டம் Bolero pickup one point three max one point three எடுத்த வாடிக்கையாளருடைய ஃபேமிலியோட இப்போ நம்ம நிற்கிறோம். இப்போ வாங்க நம்ம அண்ணன்ட்ட நேர்காணல் எடுப்போம். அண்ணே வாழ்வோட நல்லா இருக்கீங்களா?
நல்லா வணக்கண்ணே.
வண்டி எடுத்துருக்க ரொம்ப சந்தோஷம், வாழ்த்துக்கள்.
ஓகே ஓகே, welcome.
உங்களுடைய பெயர், ஊர் அதை கொஞ்சம் மக்களுக்கு சொல்லுங்கண்ணே.
சிவகங்கை மாவட்டம் மதுவட்டி கிராமத்தில் வந்து கீழத்தெரு. என் பேர் குமார்.
ஆ ஓகேண்ணே. Bolero pickup max one point three எடுத்திருக்கீங்க. இப்போ ஃபோர் மெம்பர் நிற்கிறிய, த்ரீ எடுத்துட்டு உங்களுடைய மனநிலை எப்படின்னு இருக்குது அதை மக்களுக்கு சொல்லுங்கண்ணே.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வண்டி எடுக்கிறதுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு எனக்கு அந்த கனவுகள் ஃபுல்லாகவே இப்போ நிஜமாயிடுச்சு. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ எடுத்துகிட்டு எங்கள் ஃபேமிலி எல்லாம் நல்லா இருக்கான், சந்தோஷமாக இருக்குது.
ஓகேண்ணே, ரொம்ப சந்தோஷம். Friends motors வந்து உங்களுக்கு எப்படிண்ணே அறி அறிமுகம், எதை வச்சு இந்த வண்டி எடுத்தீங்கண்ணே?
இப்போ Friends motors பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியா மூலியமாக ஃபேஸ்புக்கில் ஜஸ்ட் நாங்கள் ஆட்ஸ் பார்க்குற மாதிரி ஆட்ஸ் மூலியமாக வந்துச்சு.
ஆ ஓகே,
அப்புறம் அந்த மொபைல் நம்பர் எடுத்து நாங்கள் கனெக்ட் பண்ணோம். கனெக்ட் பண்ண செகண்டில் ஒரு அடுத்த ஒரு மறுநாளே எங்களுக்கு வந்து டெமோ வண்டி அங்கேருந்து வீட்டுக்கே வந்து கொண்டு கொடுத்துட்டாங்க.
வீட்டுக்கே ஓகேண்ணே, ஓகே ஓகே.
காமிச்சோன்னா எங்கள் ஃபேமிலி எல்லாமே பார்த்தாங்க. பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஏன்னா வீட்டுக்கே கொண்டாந்து கொடுக்குறது இப்போலாம் முன்னாடியே நம்ம ஜஸ்ட் நம்ம சோசியல் யூஸ் பண்ணுறது எல்லாமே எல்லாமே ஸ்கேம், நூற்றி நூறு தொண்ணூற்றி நூறு ஸ்கேமாக தான் இருக்குது.
ஆ
ஆனால் இவங்க சொன்னோடனே கரெக்டாக வந்து வண்டி சாம்பிள் வந்து காமிச்சாங்க.
ஆமாம்,
எங்களுக்கு எல்லாம் பார்த்து ரொம்ப பிடிச்சிச்சு. அதுலேயே மூணு மாடல் சொன்னாங்க.
ஓகேண்ணே,
எங்களுக்கு இது ரொம்ப பிடிச்சி இந்த இது ஐ த்ரீ மேக்ஸே எடுத்துட்டோம்ண்ணே.
ஏற்றுக்கிட்டியா?
ஆ.
ஓகேண்ணே. இல்லை வாகனங்கள் இருக்க நீங்கள் விரும்புனீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாக்க நாங்கள் ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம், அதே போன்று யூடியூப்பில் ஃபஸ்ட்டு கமெண்டில் எங்களுடைய லிங்கை கொடுக்குறோம். அதில் அந்த லிங்க்கில் உங்களுடைய தகவல்களை பதிவு பண்ணுங்கள். எங்களுடைய டீம் உங்களை தொடர்பு கொண்டு இலவச வழிகாட்டுதலை உங்களுக்கு தர்றதுக்கு தயாராக இருக்கிறாங்க. நன்றி. Friends motor.
தொடர்ச்சியாக இது போன்ற தகவல்களை அறிய எங்களுடைய Friends Motor YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுடைய இன்ஸ்டாகிராம் மற்றும் ஃபேஸ்புக் பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி.